Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026இல் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அரியணையில் அமர டெல்லியின் முக்கிய புள்ளியோடு கரம் கோர்த்த சீமான் அதிர்ச்சியில் அரசியல் களம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் பலதரப்பட்ட கட்சிகள் பலதரப்பட்ட வியூகங்களை வகுத்து ஆட்சி அரியணையை நோக்கி நகர்ந்தாலும் ஒரு சில சரியான அரசியல் ஆலோசகர்களின் சரியான திட்டமிடல் தான் ஒரு தலைவனை முதல்வராகவோ பிரதமராகவோ மாற்றுது. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி கடந்த பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல முட்டி மோதி தனித்த ஒரு பேரியக்கமாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறியிருப்பது நிச்சயமாகவே பாராட்டுக்குரியதுதான். ஆனா ஆட்சி அரியணையை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகரணும் அப்படின்னா நிச்சயமாக இன்னும் பல அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்கள், அரசியல்ல பழங்காலமாக பல வெற்றிகரமான தலைவர்களோடு பயணித்தவர்கள் அப்படிங்கிறவர்களுடைய பல வியூகங்களும் தேவைப்படுது. சோ சீமான் அவர்கள் 2026ல ஆட்சி அரியணையை நோக்கி அமரணும் அப்படின்னா ஏற்கனவே பல ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி ஆட்சி அரியணையில அமர்ந்தவர்களோடு ஆலோசகர்களாக இருந்தவர்கள் தேவைப்படுவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நபரை சீமான் அவர்கள் இப்போ 2026க்கான தன்னுடைய பயணத்தில் இணைத்துக் கொள்ள போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் அரசியல் வட்டாரத்தை மிகப்பெரிய அளவு அதிர வச்சிருக்கு. அது வேற யாரும் இல்ல, உத்தரப்பிரதேச மாநிலத்துல மிகப்பெரிய ஒரு சமூக நீதி புரட்சியை ஏற்படுத்தி அங்க ஆட்சி அரியணையில உட்கார்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனரான திரு ஹன்சிராம் அவர்களின் தீவிர நண்பரும் மாயாவதி அவர்கள் ஆட்சி அரியணைக்கு வந்த பிறகு அவர்களால் 2 முறை ராஜ்யசபா எம்பியாக ஆக்கப்பட்டவருமான முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சியின் பொருளாளர் திரு அம்பேத்ராஜன் அவர்கள் சீமானோடு வரக்கூடிய 2026 தேர்தலுக்கான வியூகம் அமைக்க பணியில ஈடுபட போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் வருது. ஏற்கனவே வெல்லவே முடியாதுன்ட்டு இருந்த உத்தரப்பிரதேசத்தை ஹன்சிராம் அவர்கள் மிகப்பெரிய அளவு வியூகம் அமைத்து சமூக நீதி பார்வையில வென்றெடுத்தாரு. சோ அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ தமிழ்நாட்டிலையும் இருக்கு. வெல்லவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், முக்கியமா இந்த திமுகவை வீழ்த்தி சமூக நீதி பார்வையில சீமான் அவர்கள் பல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு வராரு. ஆனா அதை கரெக்டா செயல்படுத்துறதுக்கு ஏற்கனவே அந்த மாதிரியான விடயங்களை செயல்படுத்திய நபருடைய உதவி நிச்சயமாக சீமானுக்கு தேவைப்படும். சோ மாயாவதியோடு கட்சியின் பொருளாளராக இருந்த நபர் இப்போ சீமானோடு இணைகிறார் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்திய அளவுலையும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமா பார்க்கப்படுது. இது ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளித்திருப்பதாகவும் சொல்லப்படுது. சோ வரக்கூடிய நாட்கள்ல திரு அம்பேத்ராஜன் அவர்கள் சீமானோடு சேர்ந்து வகுக்கக்கூடிய வியூகங்கள் இதுவரை தமிழ்நாடு பார்த்திராத ஒரு சமூக நீதி புரட்சிக்கான அடித்தளமாகவே இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்ட அத்தனை சமூகங்களையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய மாஸ் லீடராக 2026இல் ஸ்டாலினை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவராக நிச்சயமாக திரு அம்பேத்ராஜன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் மாறுவார் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்று கருத்து இல்ல. உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு மாபெரும் அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டிலும் அவரால் சாத்தியப்படும் அப்படிங்கிறது தான் இப்போதைய பல அரசியல் ஆய்வாளர்களின் பார்வையாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.